Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. யோவான் 21:9. அவர்கள் கரையிலே வந்திறங்கின போது கரி நெருப்பு போட்டிருக்கிறதையும் அதின் மேல் மீன் வைத்திருக்கிறதையும் அப்பத்தையும் கண்டார்கள். யோவான் 21:9. கர்த்தர் தம்முடையவர்களுக்கு ஆயத்தம் பண்ணுகிறார். அதாவது கர்த்தருடைய ஜனமாகிய நமக்காக ஆயத்தம் பண்ணுகிறவர் கர்த்தர். நமக்கு தேவையானதையும் ஆயத்தம் பண்ணுவார். நாம் அவரை விட்டு விலகி போகாமல் இருப்பதற்காகவும் நமக்காக சிலவற்றை ஆயத்தம் பண்ணுவார். நம்மை உயர்த்தும்படியாக நமக்கு தேவையானதையும் வேண்டியதையும் ஆயத்தம் பண்ணுவார். நாம் அவர் பட்சமாய் அவர் கரத்திற்குள் இருக்கும்படியாக, அவர் சொல்லை கேட்டு நடக்கும்படியாக நமக்கு எதிராக சத்துருக்களையும் ஆயத்தம் பண்ணுவார். இயேசு சிலுவையில் அடிக்கப்பட்ட பின்பு சீமோன் பேதுருவும் மற்ற சீசர்களும் மீன்பிடிக்க போனார்கள். ராத்திரியிலே அவர்களுக்கு ஒன்றும் அகப்படவில்லை. இயேசு அவர்களை நோக்கி, பிள்ளைகளே, புசிக்கிறதற்கு ஏதாயிலும் உங்களிடத்தில் உண்டா என்றார். அதற்கு அவர்கள் ஒன்றுமில்லை என்றார்கள். அப்பொழுது அவர், நீங்கள் படகுக்கு வலதுபுறமாக வலையை போடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு அகப்படும் என்றார். அப்படியே அவர்கள் போட்டு திரளான மீன்கள் அகப்பட்டதினால் அதை இழுக்க மாட்டாதிருந்தார்கள். அவர்கள் கரையிலே வந்திறங்கின போது கரி நெருப்பு போட்டிருக்கிறதையும் அதின் மேல் மீன்கள் வைத்திருக்கிறதையும் அப்பத்தையும் கண்டார்கள். ஆம், கர்த்தர் தம்முடையவர்களுக்கு ஆயத்தம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். திருமண வீட்டிலே திராட்சை ரசம் குறைபட்ட போது அவர்கள் குறைவை நிறைவாக்க திராட்சை ரசத்தை ஆயத்தம் பண்ணினார். தன்னை நாடி தேடி வந்தவர்களின் பசியை போக்க 5 அப்பத்தையும் 2 மீன்களையும் கொண்டு பெரிய பந்தியையே ஆயத்தப்படுத்தினார். எனவேதான் தாவீது, என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று சொல்கிறார். தன்னுடையவர்களின் தேவைகளை ஆயத்தம் பண்ணுகிற கர்த்தர் தன்னுடையவர்கள் தன்னுடைய சமூகத்தை விட்டு வழி விலகி போகும்போது, தன்னுடைய சொல்லுக்கு கீழ்ப்படியாமல் போகும்போது அவர்கள் மனம் திரும்பி தன்னிடம் வருவதற்காக அவர்களுக்கும் சத்துருக்களை ஆயத்தம் பண்ணுகிறவர் கர்த்தரே. இஸ்ரவேல் ஜனங்கள் தன்னுடைய சமூகத்தை விட்டு வழி விலகி போகும்போது அவர்களுக்கு எதிராக சத்துருக்களை ஆயத்தப்படுத்தி எழுப்புகிறார். யோனாவை விழுங்கும்படி ஒரு பெரிய மீனை கர்த்தர் ஆயத்தப்படுத்தியிருந்தார். யோனாவுடைய தலையின் மேல் நிழல் உண்டாயிருக்கவும் அவனை அவனுடைய மன மடிவுக்கு நீங்களாக்கவும் தேவனாகிய கர்த்தர் ஒரு ஆமணக்கு செடியை முளைக்க கட்டளையிட்டு அதை அவன் மேல் ஓங்கி வளரும்படி ஆயத்தப்படுத்தினார். அந்த ஆமணக்கின் மேல் யோனா மிகவும் சந்தோஷப்பட்டான். மறுநாளிலோ கிழக்கு வெளுக்கும் நேரத்தில் தேவன் ஒரு பூச்சியை கட்டளையிட்டார். அது ஆமணக்கு செடியை அரித்து போட்டது. அதனால் அது காய்ந்து போயிற்று. சூரியன் உதித்த போது தேவன் உஷ்ணமான கீழ்காற்றை கட்டளையிட்டார். அப்பொழுது வெயில் யோனாவுடைய தலையின் மேல் படுகிறதினால் அவன் சோர்ந்து போனான். ஆமணக்கு செடியையும் அதை அரித்து போட ஒரு பூச்சியையும் உஷ்ணமான கீழ்காற்றையும் ஆயத்தம் பண்ணினவர் கர்த்தரே. ஏன் இவைகளை ஆயத்தப்படுத்தினார் என்றால், தன்னால் அழைக்கப்பட்ட தெரிந்து கொள்ளப்பட்ட தன்னுடைய யோனாவை தன் சமூகத்திலே வைத்துக் கொள்ளத்தான். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தரால் அழைக்கப்பட்ட தெரிந்து கொள்ளப்பட்ட அவருடைய ஜனங்களாகிய நமக்கு முன்பாக கர்த்தர் இரண்டு வகையானவைகளை ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். நன்மையான ஈவுகளையும் சத்துருக்களையும் ஆயத்தம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். நாம் கர்த்தருடைய சமூகத்தில் இருக்கும்போது கர்த்தர் நமக்கு நன்மையான ஈவுகளை ஆயத்தம் பண்ணி தருகிறார். அவருடைய சமூகத்தை விட்டு நாம் விலகி செல்லும் போது நம்மை விழுங்கும்படி, நம்மை எதிர்க்கும்படி, நம்மை சோர்வடைய செய்யும்படி நமக்கு எதிரான காரியங்களை ஆயத்தப்படுத்தி நம்மை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி மீண்டும் நம்மை அவருடைய சமூகத்தில் அவருடைய கரத்தின் கீழ் கொண்டு வந்து வைத்து பாதுகாத்து ஆசீர்வதிக்கிறார். எனவே நாமும் கர்த்தருடைய சமூகத்திலே எப்போதும் நிலைத்திருந்து தாவீது சொன்னதைப் போல, கர்த்தர் என் சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறார், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று சொல்லி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி அவருக்கு சாட்சியாய் ஆசீர்வாதமாய் வாழ்வோம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்களை அழைத்த தேவன், தெரிந்து கொண்ட தேவன், உம்முடைய ஜனமாக எங்களை வழி நடத்துகிற எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்திலே நாங்கள் நித்தமும் தங்கியிருந்து எங்களுக்காக நீர் ஆயத்தம் பண்ணுகிறவைகளை நாங்கள் சுதந்தரித்துக் கொள்ளவும், எங்களுடைய தேவைகளை நீர் எங்களுக்காக ஆயத்தம் பண்ணியருள வேண்டும் என்றும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.